Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளிலே வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. இவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதே கிடையாது. அடுத்த லைன் பாருங்க. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். எவ்வளோ ஒரு வாக்குத்தத்தமான வசனம் இந்த நாளிலே. உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள், உம்மை நம்பியிருப்பார்கள். ஸோ இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிக்க போகிறோம். உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. இந்த நாளிலே எல்லா விஷயத்திலும் நம்ம அவரை தேடலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை அப்பா. எஸ் சுவாமி, இந்த ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் ஐயா இந்த நாளில ஏசப்பா நாங்கள் ஆண்டவரே ஏசப்பா நாங்க எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்மை பிரியப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. உம்மை தேடுகிறவர்களை நீர் ஆண்டவரே கைவிடுவதே கிடையாது ஐயா. நீ கைவிட மாட்டீர் இயேசு சுவாமி. வேலைக்கு போறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வியாபாரத்துக்கு போறவங்களுக்காக, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள், காலேஜ் போற பிள்ளைகள், வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, பெரியவர்களுக்காக, முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக இயேசுவே உம்மை நம்பி இருக்கிற ஒருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அவர்களை கைவிடவே மாட்டீரப்பா, கைவிடுவதில்லை ஆண்டவரே. இயேசு சுவாமி, யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவங்களுக்கு நீர் ஆண்டவரே நம்பிக்கையின் தேவனாய் இருக்கிறீரப்பா. அதற்காகவும் நன்றி செலுத்துகிறேன் இயேசு சுவாமி. முக்கியமாக கஷ்டத்திலும் துன்பத்திலும் ஆண்டவரே, வீட்டினுடைய ஆண்டவரே காரியங்களிலே ஆண்டவரே என்ன செய்வதென்று புரியாமல் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமியை முக்கியமாக ஆண்டவரே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஆண்டவரே இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, மெடிக்கல் பில் கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை கட்டளையிடுங்க, பலத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிறவர்களை ஆண்டவரே நீர் கைவிட மாட்டீரப்பா. ஆண்டவரே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை இயேசு சுவாமி. இந்த நேரத்துல ஐயா ஒருத்தரையும் உடைய கரங்களில கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நம்பிக்கையின் தேவனாய் இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக, தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே எல்லாருமே உண்மை நம்பி இருக்கிறாங்கப்பா. உண்மை நோக்கி பார்க்கிறவங்களுக்கு இந்த நாளிலே நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வீணான பிரச்சனையினாலே மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களுக்காக, கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களுக்காக, குடும்பங்கள் பிரிந்து இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீர் அவங்களுக்கு ஆதரவா இருந்து ஆண்டவரே நன்மையானதை அவங்க பார்க்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
முற்றிலுமாக கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. ஒருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. ஊழியக்காரர்களுக்காகவும் உண்மையாய் உமக்காக உழைக்கிறவங்களுக்காகவும் ஆண்டவரே மிஷினரிகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருத்தருடைய பணியை கர்த்தர் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்க. எங்க தேசத்திலே அப்பா உம்மை நம்பி இருக்கிறவர்கள் அநேகர் எழும்பட்டும் ஆண்டவரே. தேசம் உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கூட இருந்து ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அற்புதங்களை செய்யுங்க, அடையாளங்களை செய்யுங்க. இரவு வரும்போது நாங்க சந்தோஷமா எங்க படுக்கைக்கு திரும்பி செல்ல, நன்றியோடு திரும்பி செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களை அவர் கைவிடவே மாட்டார். இந்த நாள் முழுவதும் உங்களை வழி நடத்துவார். Have a blessed day.